வணக்கம் Kgf news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளை சார்ந்த பல்வேறு நலத்திட்ட உதவிகள், இன்னல்கள், அவர்கள் படும் சிரமங்களை பற்றி தொடர்ந்து நம்ம வீடியோக்களாக போட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறது, மாற்றுத்திறனாளிகள் இரு துறையிலும் வாங்கி கொண்டிருக்கும் உதவித்தொகை வாங்கி கொண்டிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போது அரசு ஒரு புதிய அறிவிப்பை, தமிழக அரசு ஒரு புதிய அறிவிப்பை இப்போது வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிற முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அழுத்துங்க, ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை இரண்டு பிரிவுகளில் வாங்குகிறார்கள், அது இன்னும் எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது வருவாய்த்துறை மூலமாக வழங்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், அதே போல் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக வழங்கக்கூடிய இரண்டாயிரம் ரூபாய், இரண்டு துறைகளிலும் இப்போது வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது இரண்டு துறைகளிலும் வந்து கணக்கெடுப்பு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக ஒரு மாற்றுத்திறனாளி வருவாய்த்துறை மூலமாக வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சதவீதம் அதிகமாக இருக்கிறது, அதனால் நாங்கள் இரண்டாயிரம் ரூபாய் தகுதியுடைய நபர்கள் என்று மாற்றுத்திறனாளிகளும் சென்றோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸிலும் சென்றோ வந்து விண்ணப்பத்தை அளிக்கிறாங்க. அதையும் ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வருவதற்கான வேலைகளையும் அரசு செஞ்சிடறாங்க. அப்போ வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக இரண்டாயிரம் ரூபாயும், வருவாய்த்துறை மூலமாக வரும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ப பக்கமாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் இருபத்தொம்போது மாற்றுத்திறனாளிகள் இரண்டு துறையிலும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்திருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இறந்த இரநூறுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள், தமிழகத்தில் இறந்த இரநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இறந்த போதிலும் அந்த உதவித்தொகை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அதையும் கண்டுபிடிச்சி நிறுத்திருக்காங்க. அதனால் வந்து தமிழக அரசு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அது என்னென்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட உள்ள மாற்றுத்திறனாளி அலுவலகங்களும் உடனடியாக மாற்றுத்திறனாளிகளை கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த துறையில் மாற்றுத்திறனாளிகள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், எதன் அடிப்படையில் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு தமிழக அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால் இரண்டு துறைகளில் வாங்கி கொண்டிருந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக ஒரு துறையின் மூலமாகத்தான் வழங்கப்படும். அதனால் இரண்டு துறைகளில் வாங்கி கொண்டிருக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பாக உதவித்தொகை நிறுத்தப்பட விடும் நிறுத்தப்பட்டு விடும் என்பதை தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் கட்டாயமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எல்லா மாவட்டங்களிலும் இந்த கணக்கெடுப்பு மா மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலக துறை மூலமாக இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. அதனால் இரண்டு துறைகள் வாங்கி கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு துறையில் மட்டுமே வாங்கக்கூடிய, அதாவது ஒரு துறையில் மட்டும் நீங்கள் வாங்க தகுதியுடைய நபர்கள். அதனால் இரண்டு துறையில் வாங்கி கொண்டால் ஒரு துறையை அவர்கள் அந்த உதவித்தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்பதுதான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.